எல்லாருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் திருமாவளவன் அடிக்கடி இந்த அவரை பிடிக்காதவனும் சாதி ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் என்ன சொல்கிறானுன்னா, ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு பிச்சை எடுக்காரு திராவிட கட்சிட்டங்காரு. அதாவது இதை சொல்கிறவன் யாருன்னு பார்த்தா, இன்னைக்கு ஒரு சீட்டு கூட ஜெயிக்க வக்கில்லாதவன் தான் இன்னைக்கு இதை சொல்கிறான். அதாவது இதை சொல்கிறதுக்கு முதல்ல வெக்கமா இல்லையா உங்களுக்கு? ஆ, அவரை நீங்களாம் பேசலாமா? ஒரு சீட்டு கூட ஜெயிக்க வக்கில்லையே நீங்கள் பேசலாமா? பேசலாமா ஐயா? கொஞ்சம் கூச்ச வேண்டாமா உங்களுக்கு அதை பற்றி பேசுறதுக்கு? அவர் வந்து ரெண்டு தொகுதி அவங்க கட்சி எம்பி இன்னைக்கு. அதாவது பாராளுமன்றத்தில் எவ்வளோ பிரச்சனை ஓம் பிரச்சனை சேர்த்தானே பேசுகிறாரு. அவர் எல்லாருக்கும் தான் பேசுகிறாரு. அவரை நீ பாராட்டணுமா? இப்படி உன்னோட தோல்வியை ஒத்துக்கிறதுக்கு இப்படி பேசுவியா நீ? முதல்ல அதுக்கெல்லாம் கூச்சப்படணும், வெக்கப்படணும்.